தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது என்னோட சர்வீஸ்ல இந்த காஞ்சிபுரத்துக்கு வந்து ஒரு 10-15 ஆண்டு காலத்துல இந்த மாதிரி ஒரு கேவலமான காஞ்சிபுரம் கலெக்டரோ டிஆர்ஓவோ நான் பார்த்ததே இல்லைங்க. அவ்வளோ ஒரு மோசமான சூழல்ல தான் இந்த காஞ்சிபுரம் மாவட்ட நிர்வாகம் இருக்குது. ஒவ்வொரு ஆதிக்க சாதி உள்ள நபர்கள் வந்து ஒவ்வொரு குடும்பத்துக்கும் அவன் பார்த்தீங்கன்னா 4 பேர் தான் இருப்பான். அதாவது 40க்கு 80 வீடு மாளிகை கட்டி 4 பேருக்கு 40 ஏக்கர் நிலம் வச்சிருப்பான். ஆனா ஒரு 10க்கு 10 குடிசையில 4 குடும்பம், பழங்குடி குடும்பம் 4 குடும்பம், ஒவ்வொரு குடும்பத்திலையும் குறைஞ்சது பாத்தீங்கன்னா ஒரு குடும்பத்துக்கு 10 பேருக்கு மேல இருப்பாங்க குழந்தை குட்டியோட. அதே போல 10க்கு 10ல 4 குடும்பங்கள் இன்னமும் வசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு தோழர் சொன்னா அப்படி 3 சென்ட் இடம் கேட்கிறோம், 3 சென்ட் இல்ல 1.5 சென்ட் தான் கொடுக்குது இந்த அரசு. அந்த 1.5 சென்ட் கொடுக்குறாங்களான்னு பாத்தீங்கன்னா கிடையாது. 1.5 சென்ட் இடம் கொடுக்கறதுக்கு அதை வாங்குறதுக்கு பெரும் போராட்டமா இருக்குது எங்களுக்கு மக்கள் மன்றத்துக்கு. ஆனா நம்மளுடைய தமிழக முதல்வர், அதாவது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இந்த மாவட்டத்தில் ஒரு 25 ஆண்டுகளுக்கு மேல பழங்குடி மக்களுக்காக தொடர்ந்து மக்கள் மன்றம் பணி செஞ்சிட்டு இருக்குது. ஒவ்வொரு சாதியினருக்கும் ஒவ்வொரு இயக்கங்கள் கட்சிகள் போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. பழங்குடி மக்களுக்கு பாத்தீங்கன்னா மக்கள் மன்றம் தான் இதனால் வரைக்கும் போராடிட்டு இருக்குது. அவங்களுக்காக குரல் கொடுக்க மக்கள் மன்றத்தை விட்டா நாதி இல்லைங்கிற அளவுக்கு தான் இருந்தது இந்த காஞ்சிபுரம் மாவட்டம். இன்ன வரைக்கும் அப்படிதான் செஞ்சுட்டு இருக்கிறோம். ஆனா அந்த மக்களுக்கு ஒரு 1.5 சென்ட் இடம் கொடுக்கறதுக்கு இந்த மாவட்ட நிர்வாகத்தால முடியல. ஜெய் பீம்னு ஒரு படம் வந்துச்சு. அதாவது நம்மளுடைய தமிழக முதல்வர் வந்து பழங்குடி மக்கள்கிட்ட போயிட்டு பணி செஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை, அவங்களோட அவலங்கள் அவருக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. அந்த படத்தை எடுத்த ஒரு கம்யூனிஸ்ட் கட்சிக்காரு ஜெய் பீம்னு ஒரு படம் எடுத்தாரு. அந்த படத்தை அவங்க குடும்பமே போய் பார்த்துச்சு. பார்த்து இப்படியும் இந்த மக்கள் வாழ்றாங்க, இவ்வளவு ஒரு பின்தங்கிய நிலையில இந்த மக்கள் வசிக்கிறாங்க, இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தணும்ட்டு அந்த படம் வந்ததுக்கு அப்புறம் தான் அதிகமான நலத்திட்டங்களை வந்து இந்த தமிழ்நாடு அரசு அறிவிச்சு அவங்களுக்கான வீடு கட்டுற திட்டம், அவங்களுக்கு சாதி சான்றிதழ் கொடுக்க வைக்கிறது, இப்படி பல திட்டங்களை வந்து தமிழக முதல்வர் அறிவிச்சாரு.
அவர் அறிவிச்சதுக்கு அப்புறம் பல இடங்கள்ல வந்து பழங்குடி மக்களுக்கு பட்டா கொடுத்தாங்க. ஆனா பட்டா கொடுத்ததோட முடிஞ்சதை தவிர இதுவரைக்கும் பட்டா கொடுத்த இடத்த கூட இந்த காஞ்சிபுரம் மாவட்ட நிர்வாகம் இதுவரைக்கும் காட்டல. அப்ப நீங்க யாருக்காக வேலை செய்யுது இந்த காஞ்சிபுரம் மாவட்டம்? இது எங்களோட கேள்வியா இருக்குது. தமிழக அரசுக்கு நற்பெயரை கெடுக்கிற மாதிரி நீங்க இருக்கிறீங்கன்னா அப்போ உங்களை சந்தேக பார்வையோட பார்க்கக்கூடிய ஒரு சூழல் தான் எங்களுக்கு தோணுது. ஏன்னா தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டங்களிலையும் RSS வந்து ஊடுருவி இருக்கிறாங்க. அரசு நல திட்டங்களை கொண்டு போய் சேர்க்கிறதுல தலையா இருக்கிறாங்க RSS அதிகாரிகள், RSSக்காக செயல்படக்கூடிய அதிகாரிகள். அப்போ அந்த கண்ணோட்டத்துல தான் உங்களையும் பார்க்க தோணுது. அதாவது எப்போதுமே மக்கள் மன்றம் வந்து போராட்டத்தை அறிவிச்சதுன்னா எல்லாத்துலயும் நாங்க வந்து உண்மையாவே வந்து ஒரு படிநிலை வச்சிருப்போம். அதாவது மக்கள் மன்றத்துக்கு மக்கள் பிரச்சனை தேடி வர மக்கள்கிட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு நாங்க என்னைக்குமே முன்னுரிமை கொடுப்போம். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா அவங்க தான் அதிகமான பாதிப்புக்குள்ளாகிற மக்கள்கிட்ட அவங்களுக்கு தான் முன்னுரிமை நம்ம கொடுப்போம். அதே போல ஒரு மாவட்டத்துக்கு ஒரு அதிகாரி வராங்கன்னா அந்த அதிகாரி வந்து மக்களுடைய பிரச்சனைகள் தீர்க்கலன்னா பல மனுக்களை கொடுத்து எடுத்த எடுப்புல அவங்களுக்கு போராட்டம்னு அறிவிச்சு அவங்களை அம்பலப்படுத்த மாட்டான். அதே போலதான் இந்த காஞ்சிபுரம் மாவட்ட DRO அவரும் ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர். பல முறை மனுக்கள் கொடுத்துட்டோம். அவருக்கு எதிராக நம்ம போராட்டத்தை முன்னெடுக்க கூடாது. முடிஞ்ச வரைக்கும் நம்மளுடைய கோரிக்கைகளை கொடுத்து நம்ம சொல்லி அவரை வந்து மக்கள் பணி செய்ய வைக்கணும். எத்தனையோ மனுக்களை கொடுத்து போராட்டத்தை செய்யாம எவ்வளவு முறைகள் நாங்களும் தவிர்த்தோம். ஆனா இந்த ஆட்சியரும் இந்த டிஆர்ஓவும் ஒரே ஒரு நலத்திட்டங்களை கூட இதுவரைக்கும் இந்த பழங்குடி மக்களுக்காக செய்யல. எப்படி வந்து மோடி வந்து ரோடு ஷோ நடத்தி அங்கங்க வந்து இந்த திட்டங்களை செய்யறன்ட்டு எல்லா திட்டங்களும் புஸ்வானமா போகுது. மோடி ரோடு ஷோ நடத்துற மாதிரி இந்த காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் போட்டோ ஷோ தான் நடத்துறதா நாங்க பாக்குறோம். ஒவ்வொரு இடத்துலயும் போட்டோ ஷோ தான் நடத்துறாங்க இந்த அம்மா. போய் உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா ஒரு 10 குடும்பங்களை கூப்பிட்டு 10 குடும்பங்களுக்கு பட்டா கொடுக்கிற மாதிரி ஒரு போட்டோ. காஞ்சிபுரம் மருத்துவமனை பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு படு கேவலமா இருக்குது. அந்த ஹாஸ்பிட்டல், அதாவது கடந்த ஆட்சியில 10 ஆண்டு ஆட்சியில பாத்தீங்கன்னா அரசு மருத்துவமனைக்கே படையெடுக்கல மக்கள். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா அங்க நிர்வாக சீர்கேடு அவ்வளவு ஒரு கேவலமா இருந்துச்சு. ஆனா திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் நல்ல ஒரு நம்பிக்கையை கொடுத்தாங்க இந்த மருத்துவத்துறை, மருத்துவ அமைச்சர். அதனால மக்கள் வந்து அரசு மருத்துவமனைக்கு படையெடுத்தாங்க. ஆனா இந்த காஞ்சிபுரம் மாவட்டத்தை பாத்தீங்கன்னா அங்க போகிறதுக்கே அச்சப்படுறாங்க. அவ்வளவு ஒரு கேவலமா இருக்குது அந்த மருத்துவமனை. அப்படிப்பட்ட மருத்துவமனையில எல்லாம் போயிட்டு இந்த சேவை செய்யறோம் அந்த சேவை செய்யறோம்ட்டு எவனாவது கம்பெனிக்காரன் காசு கொடுத்தானா அந்த மருத்துவமனைக்கு வர வச்சுட்டு அங்க போட்டோ எடுத்து வெறும் போட்டோ நிர்வாகம் செய்யக்கூடிய ஒரு மாவட்டமா தான் இந்த காஞ்சிபுரம் மாவட்டம் இருக்குதுங்க. அதாவது பாத்தீங்கன்னா இந்த மக்கள் வந்து பாத்தீங்கன்னா பழங்குடி மக்கள் வந்து அவங்க கொடுத்த நேருக்கு 1.5 சென்ட் இடம் தான் கேட்கறாங்க. அவங்க மாளிகை கட்டி அங்க வந்து ராஜ வாழ்க்கை வாழணும்ட்டு எல்லாம் கேட்கல. பெரிய பெரிய பண்ணையார்களும் ஆதிக்க சாதனம் பல ஏக்கர் நிலம் வச்சிருக்கிறான். அவனோட நிலத்தை, அரசு நிலத்தை, அரசு ஆக்கிரமிப்பு நிலத்தை வச்சுக்கிற அந்த நிலத்தை அதை போய் அபகரிக்கிறதுல உங்களுக்கு என்ன கேடு இருக்குது? நாங்க போயிட்டு டிஆர்ஓ பாக்குறோம். டிஆர்ஓ கிட்ட இந்த மாதிரி மக்களுக்கு ஒரு 250 பேருக்கு மேல பட்டா கொடுத்தீங்களா, இது வரைக்கும் அந்த இடத்த வந்து காட்டலையே, இடத்த எப்ப தர போறீங்கன்னு கேட்டா அவரு போன் போட்டு அரசு வழக்கறிஞருக்கு போன் போட்டு கேட்கிறாரு. அவருக்கு அப்படிப்பட்ட ஒரு நிலம் இருக்கிறதே அவருக்கு தெரியல. அந்த இடத்த ஒரு ஆதிக்க சாதிக்காரன் இடத்த அபகரிச்சு வச்சுக்கிட்டு அவன் கோர்ட்ல போய் ஸ்டே வாங்கிட்டான். அப்போ யாரு வந்து அதை முன்னின்று நடத்தி அந்த இடத்த வாங்கி தரணும்? இது அரசோட இடம், அரசு தான் செய்யணும். ஆனா அரசு வந்து இது வரைக்கும் அந்த வழக்கு சம்பந்தமா போயிட்டு ஒரே ஒரு முறை கூட ஆஜராகல. அப்போ உங்களுடைய நோக்கம் என்ன? அப்போ அந்த ஆதிக்க சாதிகாரனுக்கு அந்த இடத்தை தாரவாக்கணுங்கிறது தான் அரசோட நோக்கம். நீங்க அப்ப வந்து யாருக்கான அரசா, அரசு அதிகாரியா நீங்க செயல்படுறீங்க? அப்ப இந்த அரசை வந்து கேவலப்படுத்தணும், இந்த அரசு மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு அரசுக்கு எதிராக செயல்படுற இந்த மாவட்ட ஆட்சியரும் டிஆர்ஓவும் இந்த மாவட்டத்துக்கு எதுக்கு இருக்கணும்? நம்ம தோழர் மாவட்ட செயலாளர் சொன்ன மாதிரி அவங்கள பணி நீக்கம் செய்யக்கூடாது. அவங்களெல்லாம் இந்த மாதிரி ஒரு கேவலமான ஆட்சியர்கள்லாம் காத்திருப்போர் பட்டியல்ல வச்சிடணும். அதாவது மக்கள் கூட பழகினாதான் மக்களுடைய பிரச்சனை தெரியும். எங்க அக்காங்க 2 பேரு இந்த மக்களுக்காகவே அவ்வளோ ஒரு பாடுபட்டு எத்தனை வருஷம் நாங்க எங்களுக்கு வந்து பட்டா கொடு, சாதி சான்றிதழ் கொடு, ரேஷன் கார்டு கொடு, இப்படின்னு எத்தனை வருஷங்களுக்கு தான் நாங்க வந்து போராடிட்டு இருக்க முடியும்? இன்னும் 10 ஆண்டு ஆனாலும் இதே நாங்க கேட்டா இன்னைக்கு நம்மளுடைய தமிழ்நாட்டு நிலைமை மத்திய அரசு கிட்ட பிச்சை எடுக்காத குறையா நம்ம எடுத்துட்டு இருக்கிறோம். நமக்கு போராட வேண்டிய ஏகப்பட்ட போராட்டங்கள் இருக்குது. இந்த அரசையே கவுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை மத்திய அரசு உருவாக்கிட்டு இருக்கிறான். மத்திய அரசை எதிர்த்து நாங்கெல்லாம் போராடணும். இப்ப உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா நீட்டு வந்து நம்மளை கழுத்து அறுத்து இன்னைக்கு நீட்டுனால நாடு முழுவதும் வந்து பணக்காரன் வந்து காசை கட்டி பல லட்சங்களை கொடுத்து கோடிக்கணக்கில் கொடுத்து நீட்ல பாஸ் பண்ணிட்டு வரான். உண்மையா படிச்சு நம்ம மக்கள் வந்து ஒடுக்கப்பட்ட மக்கள் படிச்சு மருத்துவர் ஆகலாம்னா ஆக முடியல. அப்படிப்பட்ட இந்த நீட்டுக்கு எதிராக தமிழ்நாடு அரசு, மக்கள் மன்றம், பல இயக்கங்கள், கட்சிகள் போராடிட்டு இருக்கிறோம். நம்ம தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்கலன்னு நம்ம போராடிட்டு இருக்கிறோம். இப்படி பல திட்டங்களை எதிர்த்து நம்ம மத்திய அரசு போராடிட்டு இருக்கிற இந்த சூழல்ல தமிழ்நாடு அரசே எதிர்த்து போராட இங்க இருக்கிற தோழமை அமைப்புகளையும் மக்கள் மன்றத்தையும் தள்ளுறீங்கன்னா அப்போ உங்களுக்கு ஆர்டர் போடுறது யாரு? மாவட்ட ஆட்சியரை இப்படி செயல்பட வைக்கிறது எந்த மூலம் உங்களை இப்படி செயல்பட சொல்லுது? அதை நீங்க வந்து அறிவிக்கணும். அதே போல இப்ப இந்த நத்தப்பட்ட ஏரியில இப்ப இந்த வந்து கழிவு நீர் கலந்து 2-3 பேர் இறந்தாங்க. இதெல்லாம் இதுக்கே வந்து இந்த அரசு, தமிழ்நாடு அரசு வந்து இந்த மாவட்ட செயலாளர், இந்த மாவட்ட ஆட்சியரை வந்து பதவி நீக்கம் செஞ்சிருக்கணும். அவ்வளவு ஒரு கேவலமா இன்னைக்கு நம்ம பெருமையா சொல்லிக்கிறோம். தமிழ்நாட்டிலே பெரிய மாவட்டமா இருந்துச்சு காஞ்சிபுரம் மாவட்டம். இன்னைக்கு காஞ்சிபுரம் மாவட்டத்துல இருந்து பிரிஞ்சு போன செங்கல்பட்டு இன்னைக்கு எவ்வளவோ வளர்ச்சி அடைஞ்சிருச்சு. ஆனா ஒரு 10-20 ஆண்டு காலமாக இந்த காஞ்சிபுரம் மாவட்டம் படு படு கேவலமா இருக்குது. எந்த ஒரு டெவலப்மெண்ட்டுமே இந்த காஞ்சிபுரம் மாவட்டம் இல்ல. ஒழுங்கான ஒரு மருத்துவமனை கிடையாது, ஒழுங்கான ஒரு நீதிமன்றம் கிடையாது. இங்க ஒரு நீதிமன்றம், அங்க ஒரு நீதிமன்றம், அங்க ஒரு நீதிமன்றம், ஒரு பேருந்து நிலையம் கிடையாது, ஒரு தொழிலுக்கு ஒரு தொழிற்சாலைகள் கிடையாது. நான் வந்து தெரியாம தான் கேட்கிறேன். இது போல வந்து இந்த அரசை வந்து மாவட்ட நிர்வாகத்தை கண்டிச்சு நம்ம ஒரு நோட்டீஸ் போட்டு ஒட்டோம்னா இங்க இருக்கக்கூடிய எம்எல்ஏவோ எம்பியோ இதெல்லாம் கவனிக்காம இருப்பாங்க. இவங்கெல்லாம் கவனிச்சு கேட்கணும். இந்த மாதிரி மாவட்ட நிர்வாகத்தை கண்டிச்சு இப்படி ஆர்ப்பாட்டம் பண்றீங்களே, உங்களோட கோரிக்கை என்ன, என்ன செய்யணும்னு கேட்கணும். அப்படி கேட்டாங்கன்னா பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற எம்எல்ஏவும் எம்பியும் இப்படி கேட்கறது இல்லை. இதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப வருத்தமா இருக்குது. எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாம மோடி மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு தெரு தெருவா மக்கள்கிட்ட போய் மக்கள் மன்றம் பிரச்சாரம் பண்ணோம். உண்மையாவே எங்களுக்கெல்லாம் வருத்தமா இருக்குது. இந்த மாவட்ட நிர்வாகம் இவ்வளவு ஒரு கேவலமா இருக்குது, இந்த மாவட்ட நிர்வாகம் இவ்வளவு பின்தங்கி போகுது. அதாவது தமிழ்நாடு முதல்வர் வந்து சொல்ற அப்படி நிறைய நல்ல திட்டங்களை வந்து அறிவிக்கிறாரு. இந்த மாவட்ட பழங்குடி மக்களுக்கு நான் ஒளி விளக்கை ஏத்துறேன். இந்த ஒளி விளக்கை வந்து ஊதி அணைக்கக்கூடிய ஒரு மாவட்ட ஆட்சியரா தான் மாவட்ட ஆட்சியரும் டிஆர்ஓவும் இருக்கிறாங்க. ஆகவே தோழர்களே, இந்த மாவட்ட நிர்வாகம் வந்து இந்த மக்கள் எங்களுடைய பிரச்சனைகளை செவி கொடுத்து, அதாவது இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்புலாம் உங்களுக்கு உண்மையாவே கிடைக்காது. இந்த காஞ்சிபுரம் மாவட்டத்துல இவ்வளவு பழங்குடி மக்கள் இருக்கிறாங்க. இவங்களுக்கு நிறைய அதிகாரிகள் நாங்க வந்து பெருமையா சொல்லுவோம். ஏற்கனவே நம்ம ராஜாராமன் இருந்தாரு, ராஜாராமன் இதை செஞ்சாரு அதை செஞ்சாரு பெருமையா சொல்றோம். சகாயம் சார் இருந்தாரு டிஆர்ஓவா, சகாயம் சார் இந்த மக்களுக்காக இப்படி கொத்தடிமைகளை மீட்டெடுத்தாரு. இப்படி பல பல கலெக்டர்களை நம்ம பாராட்டி இருக்கிறோம். ஆனா நீங்களாம் இங்க இருந்து பணி பணிமாற்றம் செஞ்சு போனீங்கன்னா உங்களை பத்தி சொல்றதுக்கு என்ன இருக்குது? கேவலப்படுத்துறதுக்கு தான் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு எல்லாம் இருக்குது. இப்படிப்பட்ட வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்காது. ஆகவே இந்த மக்களுக்கு ஒளி விளக்கை ஏற்றக்கூடிய முதல்வருக்காக நீங்க பணி செஞ்சு இவங்களுடைய பழங்குடி மக்களுக்கும் ஒளி விளக்கை ஏத்துங்கன்னு சொல்லி இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி மக்களுக்கு ஏகப்பட்ட நல்ல நலத்திட்டங்களை இந்த அரசு அறிவிச்சிருக்குது. இந்த மக்களுக்காக நீங்க நிறைய சலுகைகளை செஞ்சு இந்த மாவட்ட நிர்வாகத்தை உயர்த்தி பிடிக்கணும். பழங்குடி மக்களுடைய வாழ்வாதாரத்தை வந்து நீங்க உயர்த்தணும். இதை செய்யாம நீங்க போனீங்கன்னா மக்கள் மன்றம் ஏதோ ஆர்ப்பாட்டம் நடத்தி இப்படி பேசிட்டு விட்டுட்டாங்கன்னா கிடையாது. இந்த மாவட்டத்திலிருந்து நீங்க மற்ற மாவட்டங்களுக்கு போனாலும் அங்கேயும் எங்களுடைய தோழமைகள் இருக்கிறாங்க. உங்களை வெளிச்சம் போட்டு அம்பலப்படுத்துவோம். எந்த மாவட்டத்துக்கு போனாலும் அம்பலப்படுத்துவோம். ஆகவே இந்த ஆர்ப்பாட்டமே கடைசி ஆர்ப்பாட்டமா முடிச்சுக்கிட்டு இந்த மக்களுக்கான நல்ல திட்டங்களை நீங்க செஞ்சு ஒரு நல்ல ஒரு பேரோட போங்கன்னு சொல்லி மீண்டும் எச்சரிக்கிறோம். பழங்குடி மக்கள் வாழ்வாதாரத்தில் ஒளிவிளக்கு ஏற்றக்கூடிய முதல்வருக்காக வேலை செய்யுங்க. கம்பெனிக்காரர்களுக்கும் கார்பரேட்டுக்கும் இவனுக்காக வேலை செஞ்சு இந்த மாவட்டத்தை அசிங்கப்படுத்தாதீங்க, இந்த அரசை அசிங்கப்படுத்தாதீங்க, கேவலப்படுத்தாதீங்கன்னு கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அதே போல இந்த மாவட்டத்துல ஒரு அரசு சீர்கேடுகளை கண்டிச்சு கூட ஆர்ப்பாட்டம் பண்ண அனுமதி கொடுக்க மறுக்குது இந்த காஞ்சிபுரம் மாவட்ட நிர்வாகம். ஆனா நாங்க அனுமதி மறுத்த உடனே எஸ்பி கிட்ட போன் போட்டு அக்காங்க பேசி நம்மளுடைய எஸ்பியும் கிருஷ்ணகாஞ்சி காவல் நிலைய ஆய்வாளரும் அனுமதி கொடுத்திருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.